ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம mana thakkali keerai வச்சுட்டு ஒரு சூப்பராக பொரியல் பண்ணலான்னு இருக்கோம். 2 கைப்பிடி அளவு mana thakkali keerai எடுத்துக்கிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகு, ஒரு பூண்டு, ஒரு கப் அளவு தேங்காய், கறி லீஃபு, ஜீரகம் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் சூடானுமே கடுகு, பச்சை மிளகா, கறி லீஃபு, வத்தல் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம mana thakkali keerai-யும் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 6 நிமிஷம் நம்ம நல்லா அடைச்சி வச்சிடலாம். நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கான அளவு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு நம்ம அரைச்சி வச்சுக்க தேங்காயை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம mana thakkali keerai ரெடி. இது பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு, பிறகு பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு, அல்சரு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.